அருமை நண்பர் விருது பெற்றோரை பாராட்டி ராமேஸ்வரம் பள்ளியினுடைய தாளாளர் சென்ற ஆண்டு கல்வி வேந்தர் விருது பெற்ற தினகரன் அவர்கள் ஐந்து மணித்துளிகள் வாழ்த்துரை வழங்குவார்.
உங்கள் அனைவரையும் இந்த இனிய தருணத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சியும் மனநிறைவும். இங்கு ஒரே ஒரு நிகழ்வை மட்டும் நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். எங்களுடைய நண்பர் மதிப்பிற்குரிய டாக்டர் ஜே ஜெரால்டு வில்சன் அவர்களுக்கு இந்த மன்றத்திலே, இந்த முருகன் நற்பணி மன்றத்தில் விருது வழங்கப்பட்டது. இது போன்ற ஒரு நிகழ்வு, அதை நாங்கள் திரும்பி பார்க்கிறோம். எங்களுடைய தேவக்கோட்டை டி பிரிட்டோ தேபிரித்தோ பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு, கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னால் நண்பர் அரசி முத்துக்குமார் மற்றும் அவருடைய அண்ணன் மரியாதைக்குரிய அரசி பழனியப்பன் அவர்கள் அங்குள்ள எங்களுடைய பள்ளியில் நைன்த் ஸ்டாண்டர்ட் சி செக்ஷனில், நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் வருடம், அப்போது அங்கு படித்துக் கொண்டிருந்தார்கள். அங்கு ஃபாதராக மரியாதைக்குரிய மேத்யூ மத்தாய் ஃபாதர் என்று அனைவராலும் செல்லமாக அழைக்கக்கூடிய ஃபாதர் மேத்யூ இருந்தார்கள். அவரிடம் அரசி பழனியப்பன் அவர்கள் அந்த காலகட்டத்தில் நைன்த் ஸ்டாண்டர்ட் ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் பொழுது தான் ஒரு வானொலியில் முருகன் எம்பெருமான் முருகனுடைய முருகப்பெருமானுடைய பேட்டி ஒன்று கொடுத்ததாகவும் அதில் ஒரு முருகனுடைய பாடல் பாடியதாகவும் ஃபாதரிடம் தெரிவித்திருந்தார். அதை கேட்டுக்கொண்ட ஃபாதர் மேத்யூ அவர்கள் அது ஒளிபரப்பக்கூடிய நாளன்று பள்ளியில், உங்கள் அனைவருக்குமே தெரியும், தேவிருத்தோ பள்ளியில் ஒவ்வொரு வகுப்பறையிலும் ஸ்பீக்கர், இந்த ஒலிபெருக்கி இருக்கும். எல்லா கிளாஸ் ரூம்லேயுமே ஏதாவது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா ஆஃபீஸ் ரூம்லேருந்து பேசுனாங்க அப்படின்னா எல்லா கிளாஸ் ரூமுக்குமே அது கேட்கும். அந்த முருகனுடைய பாடல், முருகனுடைய அந்த பேட்டி ஒளிபரப்பக்கூடிய நேரத்தில் ஃபாதர் அவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பேட்டியையும் முருகனுடைய பாடலையும் டிபிரிட்டோ பள்ளியில் உள்ள அனைத்து வகுப்பறையிலும் ஒளிபரப்பினார்கள். அது நடந்தது அன்று நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னால். அதே இது இன்று இங்கு நடந்திருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன்.
இந்த நிகழ்வு கிட்டத்தட்ட நாற்பத்தி நான்கு வருடங்களுக்கு முன்னால் நடந்தது. இந்த முருகன் நற்பணி மன்றம் இப்பேற்பட்ட அன்பையும் ஆன்மீகத்தையும் உரியவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கான அங்கீகாரத்தையும் பதினைந்து வருடங்களாக தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணிவான வணக்கத்தினையும் நன்றியையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான வாழ்த்துரைக்கு மிக்க நன்றி நண்பர்களே.